மாவீரர் மருதநாயகம் பிள்ளை, சுதந்திரத்தின் முதல் பொறி. வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு நம்ம தமிழ் மண்ணின் பெருமை, பிரிட்டிஷ் ஆட்சிக்கே முதல் முறை கிளர்ச்சி எழுப்பி நம் நாட்டுக்காக போராடிய ஒரு வீரர் பற்றி சொல்லப் போறோம். அவர் பெயர் மாவீரர் மருதநாயகம் பிள்ளை. அவரோட வாழ்க்கை ஒரு படம் மாதிரி. தைரியம், துரோகம், நம்பிக்கை, தியாகம் எல்லாம் கலந்தது. அவர்தான் இந்திய சுதந்திர வரலாற்றின் முதல் சுடர்னு பல வரலாற்றாசிரியர்கள் சொல்றாங்க. அப்படியான அவரோட கதைய பக்கமா போய் பார்ப்போம். பிறப்பு மற்றும் சிறுவயது. மருதநாயகம் பிள்ளை பிறந்தது ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தி அஞ்சுல, இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்துல வர்ற பனையூர் என்ற ஊர்ல. அவரோட தந்தை முகமது பிள்ளை, தாய் அமீனம்மாள். சின்ன வயசுலேயே புத்திசாலி, தைரியசாலி, கத்தி, வாள், குதிரை சவாரி எல்லாத்துலயும் வல்லவர். அந்த காலத்துல மதுரை நாயக்கர் ஆட்சி முடிஞ்சு நவாப், பிரிட்டிஷ், பிரெஞ்சு எல்லாரும் தமிழ்நாட்டுக்காக போட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த குழப்ப காலத்திலேயே மருதநாயகம் பிள்ளை வளர்ந்தார். சின்ன வயசுலேயே மனசுக்குள்ள ஒரே ஆசை, நாட்டுக்காக ஏதாவது செய்யணும்னு. படை வாழ்க்கையின் தொடக்கம். அவர் யுத்தத்துல மிகுந்த திறமை கொண்டவர்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதனால அவர் ஆற்காடு நவாபின் படையில் சேர்ந்தார். அங்கேயே அவருக்கு வாழ்க்கை திருப்பமாயிற்று. அவர் தன் திறமை, தைரியத்தால விரைவிலேயே உயர்ந்த பதவியிலே சென்றார். அந்த நேரத்துல அவர் இஸ்லாமை ஏற்றார். பெயர் மாறி முகமது யூசப் கான் ஆனார். ஆனா மனசுக்குள்ள தமிழனாகத்தான் இருந்தார். மதம் மாறினாலும் நாட்டு பாசம், மக்களுக்கான நியாயம் அதே மாதிரி இருந்தது. நவாப் அவரை மதுரை, திருநெல்வேலி பகுதிகளுக்கு பொறுப்பாளராக நியமிச்சார். அங்கேயே அவர் உண்மையிலேயே நாட்டு மக்களுக்காக நல்ல ஆட்சி நடத்தினார். நல்ல ஆட்சி. மருதநாயகம் பிள்ளை ஆட்சியில் மதுரை பிராந்தியம் செழுச்சியோட இருந்தது. அவர் நியாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். விவசாயிகளுக்கு தண்ணீர் வசதி, வரிச்சலுகை, கோவில் திருத்தம், பள்ளி, மசூதி எல்லாத்துக்கும் உதவி. அவர் சொல்லுவார், மதம் வேறையாயிருந்தாலும் மனிதன் ஒருதான், நியாயம் எல்லாருக்கும் சமம். அந்த மனப்பாங்கு தான் மக்களோட மனச வச்சது. மதுரை முழுக்க அவர் பெயர் எதிரொலிச்சது. ஆனா இதெல்லாம் பார்த்த பிரிட்டிஷ் வெறிச்சாங்க. அவர் பிரிட்டிஷ் கடன்களை மறுக்க ஆரம்பிச்சார். அந்த காலத்துல பிரிட்டிஷ் நவாபுக்கு பணம் கடன் கொடுத்திருந்தது. அதை வசூல் செய்ய வந்த பிரிட்டிஷ் அதிகாரிகளுக்கு அவர் சொன்னார், நாட்டோட பணம் வெளிநாட்டுக்காரன் கையில போகக்கூடாது. அதுதான் பிரிட்டிஷுக்கும் அவருக்கும் இடையிலான மோதலின் தொடக்கம். பிரிட்டிஷ் துரோகம்.
மருதநாயகம் பிள்ளை மெல்ல மெல்ல மக்கள் ஆதரவு பெருசாக வளர்ந்தது. மதுரை மன்னர் மாதிரி நடத்த ஆரம்பிச்சார். மக்கள் அவரை நம்ம ராஜான்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இதையெல்லாம் பார்த்த பிரிட்டிஷ் பயந்தாங்க. அவரை எப்படி முட்டுக்கட்டிக்கணும் என்று யோசிச்சாங்க. நவாப் அவர்களையும் லஞ்சம் கொடுத்து தங்கள் பக்கம் இழுத்தாங்க. பின்னாடி துரோகம் பண்ணி மருதநாயகம் பிள்ளை மீது பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக கிளர்ச்சின்னு வழக்கு போட்டாங்க. அவரை துரோகம் செய்தது அவரோட நெருங்கிய சில அதிகாரிகள்தான். அதனால அவரை பிடிக்க முடிஞ்சது. அவர் கைது செய்யப்பட்டார். சிறை வாழ்க்கை. அவரை மதுரை கோட்டையில் சிறையில் அடைத்தாங்க. பிரிட்டிஷ் அவரை பலமுறை வஞ்சனை செய்து ஒப்புக்கொள்ள சொல்லினாங்க. ஆனா அவர் சொன்னார், நான் போராடியது என் மதத்துக்காக இல்ல, என் நாட்டுக்காக. அந்த வரி இன்றைக்கும் தமிழனின் மனசிலே ஒலிக்குது. பல மாதங்கள் சிறையிலே இருந்து அவரை இறுதியாக ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கில் மதுரை கொடிகாமலை பகுதியில் தூக்கிலிட்டு கொன்னாங்க. அவரை அடக்கம் செய்யக்கூட பிரிட்டிஷ் அனுமதி தரல. ஆனா மக்கள் மனசுல அவர் பெயர் மறிக்கல. மக்களின் நினைவு. அவரின் வீரத்தையும் தியாகத்தையும் மக்கள் மறக்கல. மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம் எல்லா இடங்களிலும் மருதநாயகம் பிள்ளை ஒரு கதையல்ல, ஒரு புராணம். பின்னாளில் வரலாற்றாசிரியர்கள் எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க, மருதநாயகம் பிள்ளைதான் இந்திய சுதந்திரத்தின் முதல் போராளி. நாம் எல்லாரும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுல நடந்த முதல் சுதந்திர போராட்டத்தை கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அதுக்கு மேல நூறு வருஷத்துக்கு முன்னவே மருதநாயகம் பிள்ளை பிரிட்டிஷுக்கு எதிராக கிளர்ச்சி எழுப்பினார். அதுக்காகத்தான் சில வரலாற்றாசிரியர்கள் அவரை the first freedom fighter of இந்தியான்னு அழைக்கிறாங்க. அந்த வீரத்தையும் நாட்டுப்பற்றையும் நினைச்ச இப்போது நமக்கு ரத்தம் கொதிக்குது. சினிமா மற்றும் நினைவுச் சின்னங்கள். இரண்டாயிரங்களில் கமல்ஹாசன் அவரை அடிப்படையாக வைத்து மருதநாயகம் என்ற பெரிய படம் எடுக்க ஆரம்பிச்சார். அந்த படம் முழுமையா வரல. ஆனா அந்த சில நிமிட ட்ரெய்லர் பார்த்தாலே அந்த வீரரின் பெருமை நமக்கு புரியும். இன்றைக்கு மதுரை பகுதியில் மருதநாயகம் பிள்ளை சிலைகள், அவரோட பெயர்ல நினைவுச் சின்னங்கள் வைக்கப்பட்டிருக்கு. ஆனா அதைவிட பெரிய நினைவுச் சின்னம் அவர் பெயர் ஒவ்வொரு தமிழனின் மனசிலே வாழுது. முடிவுரை. மருதநாயகம் பிள்ளை நம்ம தமிழ் மண்ணின் உண்மையான மகன். அவரோட வாழ்க்கை சொல்லுது, நாட்டுக்காக உயிரை விட்டா மரணமேனும் மரியாதையா இருக்கும். அந்த மனப்பாங்குதான் நம்ம தமிழனோட அடையாளம்.
இன்று நாம் சுதந்திரமா வாழறோம்னா அதுக்கான விதை அவர் மாதிரி வீரர்களால தான் நட்டது. நாம அவரை நினைச்சு பெருமைப்படணும். அவரோட பெயரை சொல்லும்போது நமக்கே மனம் நிமிரணும். மருதநாயகம் பிள்ளை, சுதந்திரத்தின் முதல் பொறி. அவருக்கு நமஸ்காரம். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்போதே பண்ணுங்க. இன்னும் அடுத்த வீடியோவில் நம்ம தமிழரின் வீரர்களை பற்றிய இன்னும் அருமையான வரலாறுகள் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, வணக்கம்.